பகிரங்கமா தேவையில்லாத கதையை கதைக்க கூடாது. அவருக்கு பின்னால அவற்றை சிந்தனைகளுக்காகத்தான் நாங்க நிக்கிறோம். எங்களை நம்பியோ யாரை நம்பியோ அவர் அந்த விஷயத்தை உருவாக்கல. எங்கள்கிட்ட அடிச்சு கேட்டோ அந்த வைத்திய வைத்தியசாலை பிரச்சனையை வெளியில கொண்டு வரையில.
ம்.
தன்னுடைய அறிவுக்கும் தன்னுடைய சிந்தனைக்கும் தன்னுடைய ஆற்றலுக்கும் அது தவறாக இருந்துச்சு, அவர் வெளிப்படுத்தினார்.
ம்.
யாருடைய ஆலோசனை அவர் கேட்கலையே. நான் இங்க இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இவ்வளவு சிக்கல் இருக்குது, இதை நான் அரசாங்கத்திட்ட சொல்லவா இல்லாட்டி இப்படி இப்படி செய்யவான்னு எங்கள்கிட்ட அடிச்சு கேட்கலையே அவர்.
அதுதான். ம்.
அவர் கொண்டு வந்த பிறகு அவற்றை விஷயங்கள்ல நேர்மை இருக்கிறபடியால் நாங்கள் அவருக்கு பின்னால் நிற்கிறோம்.
அதுதான் உண்மை.
அவ்வளவுதான்.
ம்.
அது அவருக்கான தனித்துவம். அவர் போட்ட பாதை, அந்த பாதைக்கு அந்த மக்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்கணும். அதை நோக்கி அவர் பயணிக்கிறார். அந்த அங்கீகாரம், அந்த மக்கள் கொடுத்த அங்கீகாரத்துக்கு நாங்கள் தலை வணங்குறோம். அவர் எப்பவும் சரியா இருப்பார். அவ்வளவுதான்.
அவற்ற டாக்டர் கொள்கை என்னன்னு சொன்னா, நாமெல்லாம் குடியேற்கும், நாம் யமனுக்கும் அஞ்சோம் பண்ணிட்டு அந்த ஆள் பயணிச்சு கொண்டே போகுது தட்டா தனியா. ஆமா இல்லையா? ஆ ஆ
கட்டாயம் கட்டாயம் அண்ணா, அவர் ஆபத்தான கட்டம் வரைக்கும் நான் பகிரங்கமா சொன்னேன் என்ன, அவருக்கு ஒரு நாளைக்கு மரணம் வந்தாலும் அதை சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு செய்ய தயாராக பயணிக்க துவங்கிட்ட என்று சொன்னால் அவர் இந்த சமூகத்துக்கு செய்கிற சிந்தனையும் செயலும் அவர் சார்ந்தது. அதுக்குத்தான் அந்த மரணமா இருந்தால் அதை கூட மகிழ்ச்சியா ஏற்றுக்கொள்ள அளவுக்கு தான் புலம்பெயர் தேசத்துல நாங்கள் இருக்கிறோம் அண்ணே.
நீங்க அப்படியான ஒரு குடும்பம்னா நீங்க அதாவது ஒரு ஒரு உண்மையான ஒரு நாட்டுக்காண்டி உங்களை அர்ப்பணிச்ச ஒரு குணத்துல வந்த நீங்கள் இல்ல இல்ல சொல்றேன், அப்படியான குணத்துல நீங்க சொல்றீங்க, அது வேற பிரச்சனை.
அப்படி சொல்லாதீங்க, ஒன்றும் நடக்காது,
ஆனா இன்றைக்கும் டாக்டர் எங்களோட இருக்கணும், என்றைக்குமே ஒன்றுமே நடக்காது.
ஒன்றும் நடக்காது.
ஒரு நல்ல மனிதர்களுக்கு என்றைக்கும்.
அதுக்காக தான் நான் இந்த தளத்திலே சொல்லியிருக்கேன். அவரை பாதுகாக்கிற முழு பொறுப்பும் சாவச்சேரி மக்கள் சார்ந்தது, அவர் சார்ந்த நலன் சார்ந்தது.
Thank you.
ஏனென்றால் அவர் எங்களுக்கு தேவை.
Back
ஆனால் கன உம்
back
Um, yes,
பின்னணியல் கணக்க செயற்படுது. அதால அவர் தன்னுடைய பாதுகாப்பு விஷயத்துல அக்கறை செலுத்துறார் இல்ல. ஆனா அந்த சமூகம் அந்த விஷயத்துல அக்கறையா இருக்க வேண்டும் என்றதான் என்னுடைய வேண்டுதல். அவ்வளவுதான். கட்டாயம் கட்டாயம்.
yes.
thank you. அயல்வாழ அஞ்சு நாள் பட்டினி கிடக்காங்க, விடுங்க விடுங்க.
மற்றது இப்ப இப்ப பார்த்தா நீங்களே என்னதான் நல்லது செய்தாலும் இப்ப அவர் என்ன சொல்றார், அது சுமந்திரன் எழுதி கொடுத்ததான் அவர் வாய்ச்சதான். அதான் எது செய்தாலும் அது கூடாதானே சொல்றாங்க.
நேர போட சொல்லுங்க, நேர போட சொல்லுங்க,
ஆ ரைட். உண்மையா
இல்ல அண்டை
உண்மையா நேர போட
உண்மையா இந்த ஓ
ஆமாம்,
சொல்லுங்க, அந்த பேரை சொல்லுங்க.
ஒரு நாளைக்கு ஒருக்கா ஏழு மாட்டா பத்து நாளைக்கு நீ ஓ
பாவிக்க வேண்டாம் தயவு செய்து. உங்களை பற்றி எல்லாம் காசுகள் எடுத்தேன்னு கொடுத்த கொடுத்தேன்னு உங்களுக்கு கொடுத்தேன்னு சொல்றாரு.
கட்டாயம் கட்டாயம்.
ரகு தம்பிக்கெல்லாம் கொடுத்தேன்னு சொல்றாரு, காசு கொடுத்தது.
ஒன்றும் இல்லை.
வந்துட்டா வந்துட்டா பேசுறாரு.
அவர் அவரை பேரை அவர்கிட்ட பேரை எடுக்க அடுக்க இல்லை தானே கதை சரி.
இன்றைக்கு அவரை அதை இன்றைக்கு அவரை பற்றி விமர்சிச்சு கதைக்காமட்டு ஒரு நாள் காய்ச்சி போட்டு தாண்டி இருந்தேன்னு சொன்னா இன்றைக்கு ஐம்பது பேரும் அதில் நிக்க மாட்டோம்.
அதை வச்சு
அண்ணே. இன்றைக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டிருக்கிறது யாருக்காக? மற்ற அரசியல்வாதிகளுக்காக நாங்கள் சேர்ந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம் இல்ல? அர்ச்சுனான்ற ஒரு நபருக்காக தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
நபருக்காக தான் நாங்கள் கதைக்கிறோம். எஸ்
தான்
இந்த ஒரு ஆள் ஒரு ஆள் வந்தார், ரெண்டு மூணு கதைகளை வேற கதைச்சார், உங்களுக்கு தெரியும். உடனே நாங்கள் அண்டையில இருந்து நன்றி வணக்கம் போட்டு வாங்க ஐயா விட்டாச்சு.
தான்
இதுதான் அவருக்கான தளம்.
நாங்களாம் ஆ
ஓகே, இந்த இன்றைக்கு பாருங்க நூற்றி பத்து பேர்.
எங்களுக்கான முந்நூறு நானூறு பேர் தேவையில்லை என்ன, நூறு பேர் என்றாலும் நல்ல சிந்தனையில கேட்கக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவை தான் எங்களுக்கு தேவை. நேர்மையான எண்ணம் கொண்டவை தான் இந்த தளத்துக்கு வர முடியும். நேர்மையத்தை வந்து தடத்துல நிக்கிறா, நிக்க முடியாது, கீழே கூட நிக்க
அதாவது
நிச்சயம் நிச்சயம்.
முடியாது.
வந்து அதாவது வந்து மக்களே, நீங்கள் வந்து என்னத்தை பற்றி இன்றைக்கு கதைக்கோள் எப்பண்டாலும் நீங்க பெரிய கறி எங்களுக்கு நேரம் போயிட்டு எப்பண்டாலும் நீங்க என்ன சம்பந்தமா கதைக்கணும்னு நீங்க நாங்கள் முடிவெடுக்கிறத விட நீங்க முடிவெடுத்தா நாங்கள் கதைக்கிறதுக்கு தயாரா இருப்போம். மற்றது அரசியல் கொள்கைகளை நாங்கள் நெடுக கொண்டு போய் கொண்டிருக்க வேண்டியது எங்களோட காலத்தின் கட்டாயம், எங்களுக்கு எனக்குரிய எங்களுக்குரிய விருப்பமும் கூட. ஸோ இன்றைக்கும் அர்ஜுனான நல்ல விஷயங்கள் இங்கே கதைச்சு கொண்டே இருப்போம். ஓகே, நன்றி. வேறு என்ன
சந்திப்போம். நல்ல நன்றி.
சந்திப்போம்.
தொடர்ந்து இந்த இந்த உள்ளங்கள் ஆதரவுக்கு நன்றி.
ஓ.
இரண்டு பயணிச்சு கொண்டிருக்கிற அனைத்து என்னுடைய நண்பர்களுக்கும் இனிய உள்ள.